மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24வது அதிகாரத்திலே 13வது வசனத்தை நாம் வாசிப்போமேயானால், முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். கவனமாய் கவனிங்கள், முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். எப்பவுமே ஆண்டவரை பொறுத்த அளவில் ஒரு தேவனுடைய பிள்ளை முடிவு வரை, கடைசி வரைக்கும் நிற்கணும்னு ஆண்டவர் எதிர்பார்ப்பார். வேதம் சொல்கிறது, நம்முடைய ஆரம்பம் எப்படி வேண்டுமென்றாலும் இருக்கலாம். ஆரம்பம் தடுமாற்றத்தோடு ஆரம்பிக்கலாம், ஆரம்பம் சில குறைகளோடு ஆரம்பிக்கலாம். அதான் அறியாதுள்ள காலங்களை ஆண்டவர் காணாதவர் போல் இருக்கிறார். நீங்கள் முதல் முதல்ல ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் போது உங்களுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை கூட ஆண்டவர் அதை பெரிய பொருட்டா எடுக்கல. ஓகே, உனக்கு சத்தியம் தெரியாது, சத்தியத்தை குறித்த அறிவு இன்னும் மகனுக்கு வரல அப்படின்னு ஆண்டவர் அதை காணாதவர் போல் இருக்கிறார். எப்படி நம்ம சின்ன பிள்ளைங்க ஒரு தவறை செய்யும் போது அது சின்ன பிள்ளையா இருக்குது, இந்த பிள்ளைக்கு இப்போ சொன்னா என்ன தெரியும், சரி கொஞ்சம் வளரட்டும் பார்த்துக்கலாம், ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்டு போட்டோம், ஒரு ஃபோர்த்து ஸ்டாண்டர்டு போட்டோம், அதற்கு பிறகு வேண்டும் என்றால் அவனை நம்ம தண்டிக்கலாம் அப்படின்னு நம்ம எப்படி நம்முடைய பிள்ளைகளை பார்ப்போமோ அதை விட நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அதான் சொல்லும்போது சொல்கிறார், பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவை கொடுக்கும் போது பரமபிதா. ஸோ அதனால ஆண்டவர் என்ன பண்றார் அப்படின்னா, நம்முடைய ஆரம்பத்திலே நம்முடைய விசுவாச ஓட்டத்தினுடைய ஆரம்பம், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதனுடைய ஆரம்பத்தில் சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்கும்போது ஆண்டவர் காணாதவர் போல இருந்து அதை தட்டி கொடுத்து வசனம் நமக்குள்ள உள்ள வர வர நமக்குள்ள மாற்றத்தை எதிர்பார்க்கிறார். ஆனா ஆரம்பத்தில் அப்படி இருக்கிற ஆண்டவர் முடிவு வரைக்கும், உங்களுடைய ஓட்டத்தை முடிக்கிற வரைக்கும் நீங்க அப்படி இருக்கணும் அப்படின்றத ஆண்டவர் விரும்புறதே இல்லை. ஆண்டவரை பொறுத்த அளவில் கண்டிப்பாக வளர்ச்சி என்கிற ஒன்றுல ஆண்டவர் ரொம்ப கவனமா இருக்கிறார். நல்லா கவனிங்க, ஆண்டவருக்கு வளராமல் அப்படியே தேங்கப்பட்ட நிலைமையில இருக்கிறது ஆண்டவருக்கு சுத்தமா பிடிக்காது. யாரானாலுமே ஆண்டவரை பொறுத்த அளவில் நீங்கள் வளர வேண்டும் என்றுதான் ஆண்டவர் நினைக்கிறார். நாளுக்கு நாள் வளரணும், நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு வளரணும், வருஷா வருஷம் வளரணும். உங்களிடத்துல வளர்ச்சி காணப்படாவிட்டால் ஆண்டவர் உங்களில பிரயோஜனம் இல்லைன்றாரு. அதான் அத்தி மரத்தை பார்க்கும்போது அத்தி மரத்தினுடைய பக்கத்துல போகிறாரு, அது இலைகளெல்லாம் இருக்குது, ஆனா கனி இல்லை. அந்த நேரத்துல சொல்றாரு, சரி இது இனி கனி கொடுக்குதான்னு பாக்குறதுக்காக கொத்தி எரு போடுங்க, அதுக்கப்புறம் அது கனி கொடுக்கலன்னா அதை வெட்டி போடலாம் என்கிற அளவு இருக்கு. அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளையை நன்றாய் கவனிங்கள், வாலிப தம்பி தங்கச்சி ரொம்ப நல்லா கவனி. உன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் உன்னுடைய துவக்கத்தை விட உங்களுடைய முடிவின் பேர்ல ஆண்டவர் ரொம்ப கவனமா இருக்கிறார்.
நீங்க இந்த ஓட்டத்தை, இந்த ஊழியத்தை, இந்த விசுவாச வாழ்க்கையை நீங்க வெற்றியாய் முடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று வேதம் சொல்லுகிறது என்றால் கிரீடம் கிடைக்கும். இல்லைன்னா கிரீடம் கிடைக்காது. உங்களுக்கு ஒரு கிரீடம் வேண்டுமே ஆனால் அந்த ஓட்டத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் பாதியில ஓடிட்டேன், எனக்கு கிரீடத்தை கொடுங்க, நான் ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு கிரீடத்தை கொடுங்கன்னு சொன்னா கிடைக்காது. லாஸ்ட் எட்ஜில் போனதற்கு பிறகுதான் உங்களுக்கு அந்த கிரீடம் கிடைக்கப்படும். அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. ஒன்று, அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த பின்மாற்றத்தை ஆண்டவர் விரும்புறதில்லை. ஆண்டவருக்கு அது பிடிக்காது. இன்றைக்கு நிறைய உபதேசங்கள் இருக்கிறது. தம்பிங்க தங்கச்சிங்க ரொம்ப கவனமா இருக்கணும். என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆண்டவர் விழுந்தவனை தூக்கி விடுறாரு. நான் சொல்றேன், நானும் அதே பிரசங்கத்தை தான் பண்றேன். எஸ், கண்டிப்பா ஆண்டவர் விழுந்தவனை தூக்கி விடுகிறார். அதற்காக அவர்கள் எடுத்துக்கொள்கிற வசனம், நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான். உண்மைதான். நான் சொல்றேன், 7 தரம் இல்லை, 77 டைமு. நீங்க எத்தனை டைமும் விழுந்தாலும் நீங்கள் எழுந்திருப்பது நிச்சயம். நம்முடைய ஆண்டவரை பொறுத்த அளவில் அவர் மன்னிப்பாரா அப்படின்னு கேட்டா எஸ். நீங்க போய் ஆண்டவருடைய சமூகத்துல மன்னிப்புன்னு கேட்கும் போது ஆனால் மன்னிப்பார். ஆனால் ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், உங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும், ஆனா பாதிப்பு இல்லாம இருக்காது. நல்லா நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்ம பின்மாற்றத்திலே இருக்கும்போது நீங்க பின்மாற்றத்துல விழுந்துட்டீங்க, நீங்க ஆண்டவரை விட்டு தூரத்துல போயிட்டீங்க, உங்களை தூக்கி எடுப்பாரான்னு கேட்டா நிச்சயமாய் உங்களை தூக்கி எடுப்பார். அதற்கு எந்த சந்தேகமுமே இல்லை. போட்டிருக்கிற அஸ்திபாரத்திற்கு மேல இன்னொருத்தர் அஸ்திபாரம் போடுறதற்கு ஆண்டவர் ஒரு நாளும் விடவே மாட்டார். ஆனா நீங்க பாதிப்பு இல்லாம போகாதுன்னு நினைக்காதீங்க, மன்னிக்கப்படும். இது எப்படி சொல்றீங்க பாஸ்டர்? நீங்க என்ன பாதிப்பு இருக்கும்னு சொல்றீங்க? ஆண்டவர் முழு விடுதலையாக்குனா முழுமையா விடுதலையாக்க மாட்டாரா? இழந்து போன சகலத்தையும் திருப்பி கொடுக்க மாட்டாரா? நம்ம எந்த இடத்துல இருந்தோமோ அதை விட மேல வைக்க மாட்டாரா? நான் சொல்றேன், நிச்சயம் நீங்கள் அந்த கேட்டகரிக்குள்ள வர்றதற்கு அது சுலபமாலாம் வர முடியாது. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கு இருக்கிற சிலர் உபதேசம் செய்கிறதை பார்த்த உடனே நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, விழுந்தவனை ஆண்டவர் தூக்கி விடுவாரு, இழந்து போன அபிஷேகத்தை 10 மடங்கு அவனுக்கு திரும்ப தருவாரு, இது சாத்தியம் அப்படின்னு நினைக்கிறீங்க. நான் சொல்றேன், அது சாத்தியம்தான். நான் அதுக்கு நோ அகெயின்ஸ்டா பேசல. ஆனா அந்த இழந்து போன கிருபையை பெற்றுக்கொள்றதுக்கு நீங்க இன்னைக்கு விழுந்து ஒரு மன்னிப்பு கேட்டு அடுத்த நாள் நான் இழந்து போனதெல்லாம் கொடுத்துருங்க ஆண்டவரேன்னு சொன்னா, இல்ல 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 இல்ல, அவ்வளவு சீக்கிரமா இழந்து போனதை நீங்க வாங்க முடியாது. அதற்காக முழங்கால் படிடணும், அதற்காக கெஞ்சணும், அதற்காக ஆண்டவருடைய இரக்கத்தை சம்பாதிக்கணும். அதற்கு நிறைய படிகள் இருக்கிறது, நிறைய படிகள் இருக்கிறது, சும்மா எல்லாம் கிடைக்காது. அப்போ ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கிறது, உங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் நிச்சயமா அதற்கு தகுந்தது போல நஷ்டமும் இருக்கு. இதற்கு உதாரணத்திற்கு வேதத்திலிருந்து நீங்க இளையகுமாரனுடைய சம்பவத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், இளையகுமாரன் தன்னுடைய தகப்பனாரை விட்டு ரொம்ப தூர தேசத்திற்கு போவான். சொத்துக்கள் எல்லாம் அழிச்சிட்டான். இப்ப தன்னுடைய தகப்பனாரிடத்துல போய் அவன் வந்து, தகப்பனே, பரத்திற்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்தேன், இனி உம்முடைய பிள்ளை என்று சொல்லுவதற்கு நான் தகுதி அல்ல அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அப்பா ஏத்துக்கிட்டாரா அப்படின்னு கேட்டா எஸ், அவங்க அப்பா ஏத்துக்கிட்டார். அவனுக்கு முத்தம் கொடுத்தார், அவனுக்கு பாதரட்சியை கொடுத்தார், அவனுக்கு நல்ல வஸ்திரங்களை கொடுத்தார். எல்லாமே கொடுத்தாலும் அவனுடைய வாழ்க்கையில பின்மாற்றத்திற்குன்னு ஒரு நஷ்டம் அவனுடைய வாழ்க்கையில இருந்துச்சு. அவனுக்கு ஒரு நஷ்டம் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, தன் தகப்பனார் அவனுக்கு என்று சேர்த்து வைத்து அவனுக்கு என்று கொடுத்த சொத்து எல்லாத்தையுமே அவன் அழிச்சிட்டான். சோ தன்னுடைய தகப்பனார் கொடுத்த சொத்தை திரும்ப தன்னுடைய தகப்பனாருக்கு கொடுக்கறதுக்கு இல்லை, அவனுக்கு கொடுக்க வேண்டிய பார்ட்டை அவங்க அப்பா ஃபர்ஸ்டே கொடுத்துட்டாரு. இனி இருக்கிற எல்லா பார்ட்டும் யாருடையது அப்படின்னா அவனுடைய சகோதரனுடையது, அவனுடைய அண்ணனுடையது. அப்போ மன்னிப்பு கிடைச்சிருச்சு, வஸ்திரம் கிடைச்சிருச்சு, அவங்க அப்பா கட்டி பிடிச்சிட்டாரு, மரித்த மனுஷன் திரும்ப வந்தான் அப்படின்னு சொன்னாரு. ஆனாலும் நான் ஒண்ணு நம்புறேன், அப்பா அவன் கையில கொடுத்ததை இழந்ததை அவனுக்கு திரும்ப அவனால கொடுக்க முடியாது. அது மட்டுமல்ல, நீங்க இன்னொரு வசனத்தை கூட நீங்க வாசிக்கும் போது நீங்க நல்லா கவனமா கவனிங்க. இந்த சத்தியத்தை நீங்க ரொம்ப அழகாய் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா நிறைய புரட்டலான சத்தியங்கள் வந்து வாலிபர்களுக்குள்ள நிறைய பரவிட்டே இருக்குது. ஸோ ஒரு கூட்ட தம்பிங்க தங்கச்சிங்களாவது நீங்க ஆண்டவருடைய வசனத்தை சரியா புரிஞ்சுக்கணுன்றதுல நான் ரொம்ப கவனம் உள்ளவனா இருக்கிறேன். நான் அதற்காக ஆசைப்படுறேன். நீங்க அப்படி இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். நீங்கள் சிம்சோனுடைய வாழ்க்கையை குறித்து வேதத்துல வாசிக்கும் போது சிம்சோன் வந்து அவன் வந்து பாவம் செய்வான். இப்போ பெலிஸ்தியருடைய கையிலே அவன் ஒப்பு கொடுக்கப்பட்டாகிவிட்டது. உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கண்ணை புடுங்கிடுவாங்க, அவனுடைய தலையை மொட்டை அடிச்சிருவாங்க. எல்லாம் முடிஞ்சு இப்போ கடைசியா சிம்சோனுக்கு வழியே இல்லை. எல்லாருக்கும் முன்பாகவும் வேடிக்கை காட்டுகிற ஒரு மனுஷனா அவன் மாறிட்டான். ஸோ அவனுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஃபீல். எவ்வளோ பராக்கிரமசாலியா இருந்தவன், எவ்வளோ நல்லா ஆண்டவருக்காக வைராக்கியமாக எழும்பினவன். ஆனா இப்படி ஒரு நிலைமை வந்த உடனே உடனே கர்த்தரை பிடிக்கிறான். ஆண்டவரே, இந்த எதிரியோடு கூட சேர்ந்து நான் வாழ விரும்பல, எனக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்ன உடனே நீங்க வேதத்துல வாசிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா ஒரு வாக்குத்தத்தம் இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச வாக்குத்தத்தம். அவனுடைய தலைமயிர் திரும்ப முளைக்க தொடங்கினது.
திரும்ப முளைக்க தொடங்கினது. ஆண்டவர் அவனுக்கு ஒரு மன்னிப்பை கொடுக்கிறார். அதனாலதான் அவனை வந்து பரிசுத்தவான்களுடைய லிஸ்ட்லயே ஆண்டவர் கொண்டு வந்தார். அவனுக்கு மன்னிப்பு கிடைச்சிருச்சு, அவனுக்கு மீட்பு கிடைச்சிருச்சு. அப்படின்னா கடைசியா நான் இழந்து போன அந்த பலனை திரும்ப ஒரு டைம் எனக்கு தாங்கன்னு சொன்னானே, நிச்சயமா கொடுத்துட்டாரு. ஆண்டவர் கொடுத்துட்டாரு, அந்த பலன் கொடுத்துருச்சு. எதிரிகளோடு சேர்ந்து, நான் அடிக்கடி சொல்லுவேன், அவன் வாழல, எதிரிகளோடு சேர்ந்து மறிச்சிட்டான். ஆண்டவரிடத்துல சிம்சோனுக்கு மன்னிப்பு கிடைச்சா அப்படின்னு கேட்டா மன்னிப்பு கிடைச்சிருச்சு. அந்த இப்ப இழந்து போன பலன் திரும்ப கிடைச்சிருச்சான்னு கேட்டா திரும்ப அந்த பலன் கிடைச்சிருச்சு. ஆனா திரும்ப அந்த உலகத்துல உயிரோட வாழ்ந்து திரும்ப ரெண்டு கண்ணும் அவனுக்கு கொடுத்து திரும்ப சாட்சியா வாழ்ந்ததா வேதம் சொல்லல, வேதம் சொல்லல. சோ இதையும் விட்டுருங்க. இன்னொரு மனிதனை கூட நான் உங்களுக்கு சொல்றேன். தாவீதை குறித்து வேதத்துல வாசிக்கிறோம். வேதம் சொல்கிறது, தாவீது ஆண்டவருக்கு இருதயத்திற்கு ஏற்ற தாசன். ஆண்டவர் ரொம்ப பிடிச்சவன் தான் இந்த தாவீது. ஆனா இந்த தாவீதுனுடைய வாழ்க்கையிலே நீங்கள் வேதத்துல வாசிக்கும் போது வேதம் ரொம்ப அழகா சொல்லுது, அவன் பஸ்தேபாலிடத்துல தவறு பண்ணினான். உடனே ஆண்டவருடைய சமூகத்துல போய் கெஞ்சினான். 51வது சங்கீதத்தை போய் அப்படியே எழுதுறான், ஆண்டவரே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவி என் உள்ளத்திலே புதுப்பியும். எல்லாத்தையும் கேட்டு மன்னிப்பு கேட்ட உடனே ஆண்டவர் அவனை மன்னிச்சார். ஆண்டவர் அவனுக்கு இறங்கினார். எல்லாமே பண்ணினாலும் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றாரு, நீ சத்துரு தூசிக்கிறதற்கு காரணமா இருந்தபடினால் உனக்கு பிறந்த பிள்ளை நிச்சயமா செத்துருப்பா, நிச்சயமா செத்துருப்பா. அப்போ வாலிப தம்பியும் தங்கச்சியும் ரொம்ப கவனமா கவனிங்கம்மா, எப்ப கவனமா கவனிங்க. உங்களுடைய பின்மாற்றத்திற்கு, உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு விரோதமாய் செய்கிற செயல்களுக்கு நீங்கள் எவ்வளவு பின்மாற்றத்திலே போனாலும் ஆண்டவரால் உங்களை தூக்கி எடுக்க முடியும், தூக்கி எடுப்பார். இதுல மாற்றமே கிடையாது. நீ எங்க சுத்தினாலும் எங்க போனாலும் எவ்வளவு தூரத்துல போனாலும் மீண்டும் கர்த்தர் உங்களை சந்தித்து உங்களை தூக்கி எடுப்பார். ஆனா ஒண்ணு மட்டும் நீங்க ஞாபகம் வச்சிடாதீங்க, தூக்கி எடுக்கிறது, மன்னிப்பு கிடைக்கிறது எல்லாம் கிடைச்சாலும் நஷ்டத்தை மட்டும் சில நேரத்துல யாராலையும் ஈடுகட்டவே முடியாது சாமி, ஈடுகட்டவே முடியாதுப்பா. பின்மாற்றத்திற்கு நஷ்டம் இருக்கான்னு கேட்டா நிச்சயமா நஷ்டம் இருக்கதான் செய்யுது, நஷ்டம் இருக்கதான் செய்யுது. இல்ல இன்னைக்கு நான் ரொம்ப ஆதங்கத்தோட பேசுறேன், ரொம்ப வருத்தத்தோட பேசுறேன். இன்றைக்கு இருக்கிற நிறைய பிரசங்கங்கள் மாறிடுச்சுப்பா. நான் சொல்றேன், இப்படியே போயிட்டோம் அப்படின்னா, இப்படியே இவங்க உபதேசத்தை மாத்தி மாத்தி பேசுவாங்க அப்படின்னா, அடுத்து வர்ற நாட்கள்ல இருக்கிற அடுத்த ஜெனரேஷனுக்கு யார் பாவத்தை குறித்து யார் கண்டித்து உணர்த்துவார்? நீதியை குறித்து யார் கண்டிச்சு உணர்த்துவார்? நான் சொல்றேன், அடுத்த ஜெனரேஷனுக்கு பாவத்தை குறித்து கண்டிச்சு உணர்த்துறதுக்கு ஆளே இருக்காதோ? நீதியை குறித்து கண்டித்து உணர்த்துறதுக்கு ஆளே இருக்காதோ? அந்த ஆதங்கத்துல தான் பேசுறேன். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்களாவது அப்படி எழும்புங்கன்னு சொல்றேன்.
நீங்களாவது எழும்புங்க. அடுத்த ஜெனரேஷனுக்கு நீங்க வேணும். அடுத்த ஜெனரேஷனுக்கு வாலிப தம்பி நீ வேணும், தங்கச்சி நீ வேணும். நீ தான் பாவத்தை குறித்து எச்சரித்து சொல்லணும், நீ தான் நீதியை குறித்து சொல்லணும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு உபதேசங்கள் மாற்றப்பட்டு கொண்டே வருகிறது. இல்ல ஆண்டவர் அப்படி பண்ணிடுவாரு, தூக்கி நிறுத்திடுவாரு. நான் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், புரியுதுன்னு நினைக்கிறேன். திரும்ப திரும்ப சொல்றேன், நோ, தவறா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் யாரும் பண்ணிடாதீங்க. ஆண்டவர் தூக்கி எடுப்பார். ஆனா நிச்சயமா நஷ்டத்தை, சில நஷ்டங்களை அவரால் ஈடு கொடுக்க முடியவே முடியாது. அதற்குத்தான் இந்த மூன்று உதாரணங்களையும் உங்களுக்கு சொன்னேன், மூன்று மனிதர்களை உங்களுக்கு சுட்டி காட்டி சொன்னேன். இதற்கு மேலேயும் நீங்க தப்பு பண்ணுவீங்கன்னா, இதுக்கு மேலேயும் நீங்க பின்மாற்றத்துக்குள்ள போவீங்க அப்படின்னா, இதுக்கு மேலேயும் யாரோ ஒருத்தர் சொல்ற சத்தியத்தை கேட்டு எனக்கு அங்க நல்லா இருக்குது நல்லா இருக்குது அப்படின்னு போயிட்டீங்க அப்படின்னா, நான் சொல்றேன், கணக்கு நீ தான் மகன் கொடுக்கணும், நீ தான் மகன் அந்த கணக்கை கொடுக்கணும். கர்த்தர் உங்களிடத்துல தான் அந்த கணக்கை கேட்பார், வேற யாரிடத்துல அந்த கணக்கை ஆண்டவர் கேட்க போறது இல்லை, உங்கள்கிட்ட தான் கேட்பார். ஸோ ரொம்ப கேர்ஃபுல், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கு, ரொம்ப கவனமாக இருக்கு. ஸோ பின்மாற்றத்திற்கு விளைவுகள் இருக்கிறதான்னு கேட்டால் நிச்சயமா இருக்கத்தான் செய்யும், இருக்கத்தான் செய்யும். அவங்க என்னதான் ப்ரீச் பண்ணாலுமே வேதத்திலிருந்து நான் சொல்றேன் இல்லை, அதான் வேதத்தில் சொல்லும் போது சொல்லுகிறது, நீதிமானுக்கு பூமியிலே சரி கட்டப்படும். வசனம் தான் சொல்லுது, நீதிமானுக்கு பூமியிலே சரி கட்டப்படும். தேவனால் பயன்படுத்தப்பட்ட பரிசுத்தவான்கள் ஆண்டவரை விட்டு பின்மாறி போகும்போது ஆண்டவர் அவர்களை மன்னித்தாரா என்று கேட்டால் மன்னித்தார். ஆனா அதே நேரத்தில் அவங்களுக்கு சின்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாரான்னு கேட்டா எஸ், அவர்களுக்கு பனிஷ்மெண்ட் கிடைச்சிருச்சு, பனிஷ்மெண்ட் கிடைச்சிருச்சு.